நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும் ஒரு அருமையான ஜாம் செய்ய போகிறேன். அதான் கருப்பட்டி வைத்து, அதுவும் வந்து நெல்லிக்காய் கேரட்டு வைத்து செய்ய போகிறேன். கொஞ்சம் கூட நெய் இல்லாமல் எதுவுமே சேர்க்காம, இதில் பீட்ரூட்டு சேர்க்குறதா இருந்தால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து முந்திரி, பாதாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் கேரட்டு, கருப்பட்டி, நெல்லிக்காய் இது மட்டும் இந்த ஜாம் செய்ய போகிறேன். இப்போ ரெண்டு கேரட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. தோலெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு, அதே மாதிரி நெல்லிக்காவையும் நல்லா வாஷ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கூட நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டாக. நான் வந்து இட்லி பாத்திரத்தை அடுப்பை ஆன் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வைத்து ஒரு தட்டு போட்டு ஒரு காட்டன் துணி போட்டு ரெண்டு கேரட்டு ஒரு நெல்லிக்காய் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது நல்லா வந்து அவிச்சி எடுத்துருவோம். அவியல் பண்ணி எடுக்கிறது தான். இதை எடுத்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இது கருப்பட்டி வந்து ஒரு ஒரு கப்பு அளவுக்கு கருப்பட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி. இது நல்லா கரையிற அளவுக்கு இந்த கருப்பட்டி எடுத்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கொதிக்கிற கரையிற அளவுக்கு நம்ம வந்து அது வடிகட்டி எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்தால் போதும். பாகு பதத்துக்கெலாம் தேவையில்லை. இது நெய் சேர்க்க வேணாம். இதில் வந்து நம்ம வந்து பேரிச்சம்பழம், அப்புறம் வந்து முந்திரி இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நிறைய வந்து நம்ம சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். காலையில் ஒரு ஒரு ரெண்டு டீஸ்பூன், மாலையில் ஒரு ரெண்டு டீஸ்பூன், மதியம் கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லது. ஒரு நம்ம வந்து ஏதாவது பசங்களுக்கு வந்து இந்த ப்ரெட்டு, கோதுமை ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. அதில் ஜாம் தடவி, இந்த ஜாமை தடவி கூட பசங்களுக்கு கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இது கரையிற அளவுக்கு வந்து இதை வடிகட்டி எடுத்துருவோம். ரொம்ப பாகுபதம் தேவையில்லை. இது வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துருவோம். வடிகட்டிட்டு இப்போ நெல்லிக்காய் வே கேரட்டு வெந்திருக்கான்னு பார்ப்போம். வெந்திருந்தாக்கா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிருவோம். நல்லா வெந்து வந்துட்டாங்க. அதோட விதையெல்லாம் வந்து அப்படியே வெடிப்பு வெடிப்பாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து வந்துட்டாங்க. இதை நல்லா வந்து நம்ம வந்து உரித்து எடுத்து அந்த விதையை தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் நம்ம இதை எடுத்து நல்லா வந்து எல்லாத்தையும் க எடுத்துருவோம். எடுத்துட்டு விதையை தனியாக எடுத்துட்டு அந்த நெல்லிக்காவையும் கேரட்டையும் போட்டு மிக்சி ஜாரில் ஆற விட்டு அரைப்போம். சூடாக நம்ம அரைக்கக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு நம்ம சூடு வந்தோடனே, நான் சூடாக நம்ம வந்து அதை எடுத்து உரித்து எடுக்க முடியாது, சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறினோடனே நம்ம உரித்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா வந்து தண்ணிலாம் விடாதீங்க. தண்ணிலாம் விடாமல் நல்லா பட்டு போல் பாரு, மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டேன். இப்படி பட்டு போல் அரைக்கின்னு அரைச்சிட்டு இப்போ இந்த விழுது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த வெல்லத்தை வந்து கருப்பட்டியை வந்து அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ திரும்பவும் ஒரு முறை நான் வடிகட்டிக்கிட்டேன். வடிகட்டிக்கிட்டு உப்பு வந்து ஸ்வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு ஒரு பிஞ்சு அளவுக்கு, இது ஒரு சின்ன ஸ்பூன் தான், இந்த அளவுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு கையால் எடுத்தால் ஒரு பிஞ்சு அளவுக்கு வந்து போட்டுக்கிட்டால் ஸ்வீட்டு வந்து நமக்கு ஸ்வீட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும், நல்லாயிருக்கும். சப்புன்னு இல்லாமல் ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து இது ஸ்வீட் மாதிரி தானே செய்கிறோம், அதனால் இந்த ஜாமு வந்து நல்லாயிருக்கும். நெய் ஊற்ற வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்துட்டாங்க. இந்த பேஸ்ட்டை அரைச்சிருக்கோம் இல்லையா, நெல்லிக்காய் கேரட்டெல்லாம், இதை வந்து நம்ம கரைச்சிக்கிட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். இல்லை கொதி வந்து நம்ம வந்து இது கட்டி பதம்லாம் படாது. நம்ம கிளற கிளற நல்லா வந்து இவங்க ஜாமு மாதிரி வந்துடுவாங்க. நல்லா அந்த நல்லா அந்த லேகியம் பதத்துக்கும் ஜாம் பதத்துக்கும் நல்லா அல்வா பதத்துக்கும் நல்லா வந்து அது நல்லா சுருண்டு வரும். அது அந்த பதத்துக்கு வந்து நம்ம வந்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ இல்லைன்னா ஒரு சில்வர் டப்பாலேயோ எடுத்து வச்சிடணும். நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டுன்னு, கைவிடாமல் கிண்டாமல் இருக்கக்கூடாது. ஆனால் ஒட்டாது, இது பயப்பட வேண்டாம். ஆனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்குன்னு, கைவிடாமல் கிண்டுன்னு. இதில் வந்து நம்ம நெல்லிக்காய் உள்ள ந நெல்லிக்காயில் இருக்கிற நன்மைகளையும் பார்த்துருவோம். நெல்லிக்காய் வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து நெல்லிக்காயில் வந்து அதிகப்படியான வைட்டமின் சி உள்ளதால் இது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி தொற்று நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. இதில் நிறைய சொல்லிட்டு போகலாம். இதில் நம்ம சுருக்கமாக சொல்கிறதா இருந்தாக்கா இது வந்து எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. நல்லா கைவிடாமல் நம்ம கிண்டுன்னு. என்னோடய எஃப்எம் சமையலில் நிறைய ரெசிபிகள் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பபுள்ஸ் வரும், கொஞ்சம் வந்து தெறிக்க செய்யும். அது வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கைவிடாமல் கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருக்குன்னு. இது வந்து அல்வா பதத்துக்கு வரும், அல்வா பதத்துக்கு வரும். இந்த ஜாம் செய்தாலும் எப்படி இருக்குமோ அந்த பதத்துக்கு வரும். அதனால் அந்த ஸ்டேஜில் நம்ம எடுக்கணும். ஏற்கனவே வெந்தது தான், இருந்தாலும் அது நல்லா இன்னும் வந்து அது திக்னஸ் பதத்துக்கு அந்த ஜாம் பதத்துக்கு அது வருன்னு அந்த அல்வா மாதிரி இருக்குங்க. என்ன நெய்யெல்லாம் சேர்க்காம இந்த அல்வா மாதிரி செய்கிறோம், அவ்வளோதான். இது கைவிடாமல் நம்ம வந்து கிண்டிட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். மாற்றும் போதே தெரியும். இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணுன்னு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு சில்வர் டப்பாவில் தான் நான் மாற்ற போகிறேன். நீங்கள் சில்வர் வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் ம ஊற்றிட்டு கூட நம்ம திரும்ப வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் வைத்துக்கலாம். நான் வந்து இந்த ட சில்வர் பாத்திரத்துலேயே நான் வந்து ஊற்றிக்கிட்டேன். இந்த அளவுக்கு தான் அந்த கரெக்டாக இருக்கும். அந்த அல்வா பதத்துக்கு வந்து நம்ம கிண்டி எடுக்கணும் ஜாமுக்கு. அப்போ தான் வந்து கரெக்டான ஸ்டேஜு கரெக்டாக ரெடி ஆகிட்டாங்க. அருமையான எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும் நெல்லிக்காய் கேரட்டு கருப்பட்டி வைத்த ஜாம் ரெடி ஆகிட்டாங்க. சூப்பராக அருமையாக ரெடி ஆகிட்டாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.